இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் குழந்தை மரியா என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். மரியாவின் குழந்தை பருவத்தை குறித்து விவிலியத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் திருமறை சாராத புனித யாக்கோபு எழுதிய நூலில் மரியாவின் குழந்தை பருவத்தை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வணக்கத்திற்குரிய கேத்ரின் எமிரிச்சி என்பவரின் நூல்களிலும் மரியாவின் குழந்தை பருவத்தை பற்றி நாம் காணலாம். மரியாள் தான் கருவுற்ற அந்த நொடி பொழுதிலிருந்தே அவர் கரையேதும் படாதவராக ஒரு அமல உற்பவியாக பிறந்தார். ஆகவே அவருடைய குழந்தை பருவமும் தூய்மையானதாகவும் புனிதமானதாகவும் நிச்சயம் இருந்திருக்கும். புனித யாக்கோபின் நற்செய்தியின்படி மரியாள் சிறு வயது குழந்தையாக இருந்த பொழுது அவருடைய பெற்றோர் அவருக்கென்று ஒரு தனி படுக்கையை ஏற்பாடு செய்து அவரை அதிலே அமர்த்தி வந்தனர். ஏனென்றால் மரியாள் ஒரு அமல உற்பவி, அவர் மீது எந்த ஒரு அசுத்தங்களும் படக்கூடாது என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். மரியா ஆறு மாத குழந்தையாக இருந்த பொழுது அண்ணா அவரை தூக்கி வீட்டின் முற்றத்தில் ஒரு துணியை விரித்து அதில் அமர செய்தார். மரியா மெல்ல எழுந்து நடக்க ஆரம்பித்தார். அண்ணாவிற்கு மிக்க மகிழ்ச்சி. ஓடி வந்து மரியாவை தூக்கி மரியாவிடம், மரியா, நீ முதலில் நடக்க வேண்டியது நம்முடைய வீட்டின் முற்றத்தில் அல்ல, எருசலேம் ஆலயத்தின் முற்றத்தில் என்று மரியாவை தூக்கி கொண்டு எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார் என்று திருமறை சாராத புனித யாக்கோபின் நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது. புனித யாக்கோபின் நற்செய்தியின்படி மரியாள் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். வணக்கத்திற்குரிய கேத்ரின் எமிரிச்சி என்பவர் இவ்வாறு எழுதுகின்றார். அதாவது மரியாள் கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட அதே நேரத்தில் விண்ணகத்தில் மூவொரு கடவுளின் முன்னிலையில், தந்தை, மகன், தூய ஆவியானவரின் முன்னிலையில் மரியாள் அவர்கள் முன்னிலையிலும் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று அவர் எழுதுகின்றார். லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாம் வசனத்தில் இறைமகன் இயேசு கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று கூறுகின்றார்.
புனித யாக்கோபின் நற்செய்தியின்படி மரியாளை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகு குரு மரியாவின் கைகளை பிடித்து அவரை ஆலயத்திற்குள் எடுத்து செல்கின்றார். அப்பொழுது அவருடைய பெற்றோரான அன்னாவும் சுவக்கீனும் தூரத்தில் இருந்து கொண்டு மரியாவையே உற்று நோக்கி கொண்டிருந்தனர். ஆனால் மரியா ஒரு முறை கூட திரும்பி தன்னுடைய பெற்றோரை பார்க்கவில்லை. அவர் கடவுளையே நோக்கியவாறு இறை பணி செய்வதற்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து விட்டார். இந்த மரியாவின் குழந்தை பருவத்தை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய பெற்றோரின் பங்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. மரியா ஒரு தூய்மையான ஒரு பிறவியாக இந்த உலகிலே பிறந்தாலும் மரியாவின் மீது எந்த ஒரு கறைகளும் படக்கூடாது, உடலிலும் மனதிலும் ஆன்மாவிலும் எந்த ஒரு தீங்கும் அணுகக்கூடாது என்று அவருடைய பெற்றோர் அவரை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தனர். நாம் நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கின்றோம்? எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான் இம்மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்று ஒரு கவிஞர் பாடினார். குழந்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, ஆனால் கேட்ட வார்த்தைகளை மட்டும்தான் பேசும் என்றும் நாம் நம்முடைய சமூகத்திலே பல வாக்கியங்களை பார்க்கலாம். நம்முடைய சமூகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் மரியாவை போல தூய்மையான உள்ளமுடைய குழந்தைகளாக, வெள்ளை மனதுள்ள குழந்தைகளாக தான் பிறக்கின்றன. ஆனால் வளர வளர எதிர்மறையான நோக்கங்களும் எண்ணங்களும் அந்த பிள்ளைகளின் உள்ளத்திற்குள் செலுத்தப்படுகின்றது. பெற்றோருக்கு இடையே நடக்கின்ற சண்டையினாலும், குடும்பங்களுக்கு இடையே நடக்கின்ற பிரிவினைகளாலும், சமுதாயத்தில் இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளாலும் இந்த குழந்தைகளின் மனதில் ஒரு விதமான கசப்பும் வெறுப்பும் கர்வமும் தாழ்வு மனப்பான்மையும் உருவாகின்றது. ஆகவேதான் நம்முடைய குழந்தைகள் வளர வளர மெல்ல மெல்ல எதிர்மறை சிந்தனைகளோடு வளர்கின்றார்கள். நாமும் அன்னா சுவக்கினை போல குழந்தைகளை வளர்க்க வேண்டும். எவ்வாறு மரியாவின் மீது எந்த ஒரு கறையும் அசுத்தமும் படக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக இருந்தார்களோ, அதுபோல நாமும் நம்முடைய குழந்தைகள் வளர்வதற்கு ஏதுவான சூழ்நிலையை குடும்பத்திலும் சமூகத்திலும் உருவாக்க வேண்டும். அன்னாவும் சுவக்கீனும் மரியாவை சிறு வயதிலேயே கோவிலில் அர்ப்பணித்தது போல நம்முடைய குழந்தைகளையும் கோவிலில் ஆலய பணிக்காக அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது பீடச் சிறுவர் பணி, சிறுவர்களுக்கான இயக்கங்களில் பங்கேற்பது, திருப்பலியில் பங்கேற்பது, திரு விவிலியங்களை வாசிப்பது என்று இந்த ஆலய பணிகளிலே அவர்களை பங்கெடுக்க செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குழந்தைகளும் மரியாவை போல தூய்மையான உள்ளங்கொண்ட பிள்ளைகளாக வளரும். அதற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். அன்னையின் வழிகாட்டுதல் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும். ஆமேன்.